Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ten thousand world episode two seventy four two seventy five தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோட்ல அந்த ஒரு டீமன் கிங் கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சாங்க இல்லையா, அந்த சண்டை தான் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு டைகர் இருக்கு பாருங்க, அது வெளியில வந்து என்ன பண்ணுது, இந்த ஒரு டீமன் கிங்கை பியூரிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுது. அதாவது முதல்ல இந்த க்ளோன் பாடியை முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் மெயின் பாடிக்கு போகுமா. அதான் இந்த டீமன் கேக்குது, என்னது க்ளோனை முடிச்சு விட்டு மெயின் பாடிக்கு போக போறியா அப்படிங்குது. அதான் அந்த டைகர் சொல்லுது, நீ என்ன நினைச்ச, எதுக்காக இந்த தண்டர் டிராகன் இங்க நாங்கள் கூட்டு வந்தோம், போன வாட்டி சண்டை போடும்போது நான் வந்து ரெக்கவர் ஆகல, அதனால உன்னை பியூரிஃபை பண்ண முடியல, இப்போ அப்படி கிடையாது, நான் முழுசா ரெக்கவர் ஆயிட்டேன், உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படிங்குது. ஸோ அந்த ஒரு க்ளோன் பாடியை இந்த டைகர் என்ன பண்ணுது, அழிச்சிடுதுங்க. இதை பார்த்தோன்னு அரண்டு போறானுங்க. டேய் என்னடா டெவில் கிங்கே இறந்து போயிட்டானா அப்படிங்கிற மாதிரி பாக்குறானுங்க. ஒருத்தன் என்ன சொல்றான், இல்ல இல்ல டெவில் கிங் வந்து வேற பிளான் வச்சிருப்பாரு அப்படிங்கிறான். இன்னொருத்தன் என்ன சொல்றான், அட பாவி இல்லடா அவன் செத்து போயிட்டான், நம்ம பிளான் எல்லாம் வீணா போச்சே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு புலம்புறாங்க. இப்போ சுத்தி இருக்க நம்ம ஆட்கள் எல்லாம் பாக்குறாங்க, இவனடா இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கானே அப்படிங்கிறாங்க. இதனாலதான் அந்த டிவைன் ஜெனரல் இவனை கூட்டு வந்தாரு போல, நல்லா கிளவரா பிளான் பண்ணிருக்காருப்பா அப்படிங்கிறாங்க. நம்ம பறவை நீங்க என்ன நினைச்சீங்க மாஸ்டர் பத்தின்னு சொல்லிட்டு மறுபடியும் எப்பவும் போல பேச ஆரம்பிச்சிச்சுங்க. இவங்க பாக்குறாங்க, ரைட்ரா இது புலம்ப ஆரம்பிச்சிருச்சுடா அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு என்னன்னா இந்த ஒரு ஃபர்னஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறான். ஆனா அந்த டிராகன் என்ன சொல்லுது, ஜேட் டிஸ்க் மட்டும் கம்ப்ளீட் ஆகட்டும், அப்புறம் பாரு அதோடைய பவர் அப்படிங்குது. ஆனா இங்க இருக்க ஹெவன்லி லாஸ் வந்து இந்த ஜேட் டிஸ்கை கம்ப்ளீட்டா வேலை செய்ய விட மாட்டேங்குது. ஏன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ அந்த டீமன் கிங் பாத்தீங்கன்னா முழுசா சாகலைங்க, அது ஏற்கனவே நிறைய க்ளோன்ஸ் அப்படிங்கறத உருவாக்கி வச்சிருக்கு. அந்த டீமன் வெல்குள்ள இருந்து ஒரு மிகப்பெரிய உருவம் எழுச்சிக்குது. இவங்க பாக்குறாங்க, என்னடா ஹெவன்லி ஃபேரி லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு டால் எஞ்சிக்குது அப்படிங்கிறாங்க. அந்த டிராகனும் பாக்குது, ஆஹா இவன் முழுசா சாகல போல தெரியுது அப்படிங்குது. நம்ம ஹீரோக்கும் தெரிஞ்சு போச்சு, ஓகே அப்ப இவன் நிறைய சோல் க்ளோன்ஸ் அப்படிங்கிறத வச்சிருக்கான். அந்த டெவில் கிங்குமே என்ன சொல்றான்னா, உன்னோட பிளான் எல்லாம் பர்ஃபெக்ட் தான், ஆனா நானுமே நிறைய பிளான்ஸ் வச்சிருந்தேனே அப்படிங்கிறான். இவனோட முக்கியமான டார்கெட் என்னன்னா அந்த சன் ஃபார்மேஷன் இருக்குல்ல, அதை டிஸ்ட்ராய் பண்ணணும். ஒரு மிகப்பெரிய அம்பு அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அந்த ஃபார்மேஷனை டிஸ்ட்ராய் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறான். ஆனா அந்த ஒரு சன் ஃபார்மேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, இவனோட அட்டாக்கை தடுக்குது. ஆனா இவன் என்ன சொல்றான்னா, நீ இத்தனை காலமா இங்க பாதுகாத்துட்டு இருந்தல்ல, உன்னுடைய பவர் வந்து கம்மி ஆயிடுச்சு, உன்னால இதுக்கு மேல ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாவே அந்த ஒரு ஃபார்மேஷனை உடைச்சிட்டாங்க. அந்த ஃபார்மேஷனை எப்படி உடைச்சான், அந்த க்ளோன் அங்க போயிட்டு செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் பண்ணிடுச்சு. ஸோ அதுவும் வெடிஞ்ச உடனே அந்த ஃபார்மேஷன் உடஞ்சு போச்சு. இப்போ இந்த ஒரு க்ளோன் அழிஞ்சு போச்சா, உடனே பார்த்தீங்கன்னா இன்னொரு க்ளோன் அந்த இடத்துல வந்துருச்சுங்க. இது என்ன பண்ணுது, அந்த டீமன் வெளில ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு பாக்குது. ஏன்னா அதுக்குள்ள இந்த டார்க் ஆரிஜின் சொல்லக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்கு, அதை அப்சர்வ் பண்ணிட்டா இது பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடும். அது அந்த டீமன் வெல்குள்ள போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது நம்ம ஹீரோ போக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அட்டாக் பண்றான். ஆனா மற்ற மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க, வந்து தடுக்கிறாங்க. தடுத்தது தான் வேஸ்ட். ஆக்சுவலா மூணு பேருமே அந்த ப்ராசஸ்ல இறந்து போயிட்டாங்க. சுத்தி இருந்தவங்களுக்கு அதிர்ச்சி, என்னடா ஒரே அட்டாக்ல மூணு பேரை கொன்னுட்டானே அப்படின்னு அதிர்ந்து பார்த்தா கூட அந்த ஒரு டீமன் உள்ளுக்குள்ள போயிடுச்சு. போனது பாக்குது, ஓ நீ வந்து என்ன தடுக்கலான்னு பாக்குறியா, உன் கனவுல கூட நடக்காதடான்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி போய் அந்த ஒரு ஆரிஜின் எனர்ஜியை கையில எடுத்துச்சுங்க. அந்த எனர்ஜி பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கு. வெளியில இருக்க இவங்களுக்கே தெரியுது, என்னடா இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கே அப்படின்னு பாக்குறாங்க. இப்போ அந்த டிராகன் என்ன சொல்லுதுன்னா, இது பவர்ஃபுல் தான், ஆனா அப்சர்வ் பண்ண முடிஞ்சதுன்னு வச்சுக்கோ பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஆனா இதுல ஒரு சிக்கல், இந்த எனர்ஜி அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருந்தா இங்கேயே அடைச்சு வைக்க போறாங்க, ஏன்னா இதை பெர்ஃபெக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். சரி உங்ககிட்ட ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்கறான். ஸோ அந்த டிராகன் என்ன சொல்லுது, இவங்க கிட்ட அந்த ஜேட் பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி அப்சர்வ் பண்ணா ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆனா இதுல இன்னொரு விஷயம், இந்த ஒரு எனர்ஜியால இவன் பாதிக்கப்பட்டான் வச்சுக்கோங்க. இப்ப கம்மியா தான் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னா இவன் ஒரு ஈவில் பர்சனா மாறிடுவான். இல்ல அதிகமா பாதிக்கப்பட்டான் அப்படின்னா இவனோட சோலே காணாம போயிடுமா. என்னடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி பாக்குறான். இருந்தாலுமே இவன் என்ன சொல்றான், நான் டிவைன் டெக்னிக்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ இது வந்து என்ன பெருசா பாதிக்காது, நான் ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படிங்கிறான். அந்த டிராகன் பாக்குது, நீ தாண்டா உண்மையாவே என்னுடைய சக்சஸர், உனக்கு தைரியம் அதிகமாவே இருக்கு, நீ வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகுது. அங்க போய் பார்த்தா டெவில் கிங் வந்து டார்க் எனர்ஜி அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. நம்ம ஹீரோ என்ன பண்றான், அந்த ஒரு ஃபர்னஸை வெளில கொண்டு வர அதுக்குள்ள இருந்து டைகரும் வெளில வந்துருச்சு. இந்த டார்க் எனர்ஜி அதை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்குல்ல, ஒரு லோட்டஸ் பிளாட்ஃபார்ம் மாதிரி அது கிரியேட் பண்ணிருக்கு. நம்ம டிராகன் அந்த டைகர் கிட்ட சொல்லுது, இங்க பாரு, நீ வந்து அந்த ஈவில் கிங்கை பாத்துக்கோ, அந்த லோட்டஸ் பிளாட்ஃபார்மை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படிங்குது. ஓகேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டைகரும் போக இப்போ அந்த டெவில் கிங் கேட்கறான், ஏண்டா டார்க் எனர்ஜி எதிர்க்கே நீங்க வந்து இந்த ஆட்டம் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த டைகரால் ஒண்ணுமே பண்ண முடியல, டைகரால் தாக்கு பிடிக்க முடியல. நம்ம டிராகன் வருது, அட தண்டமே ஓரமா போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு டிராகன் அந்த ஒரு லோட்டஸ் பிளாட்ஃபார்மை அட்டாக் பண்ணுதுங்க. இவன் பாக்குறான், என்னடா அட்டாக் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, அப்ப இந்த டிராகன் வந்து நம்மளை ஏமாத்திட்டு இருந்திருக்கு, ஸ்ட்ரென்த்தை வந்து மறைச்சு வச்சுட்டு இருந்திருக்கு அப்படின்னு யோசிக்கிறான். அந்த ஒரு லோட்டஸ் பிளாட்ஃபார்ம் நாலு எனர்ஜி பீசஸா பிரிஞ்சு அது பாட்டுக்கு ஓட ஆரம்பிக்குது. அதுக்கு கொஞ்சம் இன்டெலிஜென்ஸ் இருக்கு போல தெரியுது. இன்னொரு பக்கத்துல இந்த டைகர் என்ன பண்ணுது, இதாண்டா சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அந்த ஒரு டெவில் கிங் க்ளோனை உள்ளுக்குள்ள இழுத்துருச்சு. இழுத்து அடைச்சாச்சா. அடுத்து இந்த டிராகன் என்ன பண்ணுது, அந்த டார்க் எனர்ஜி இருக்கு பாருங்க, அதை மொத்தமா அப்சர்வ் பண்ணி நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குது. நம்ம ஹீரோ பாக்குறான், ஐயா நீங்க தான் வந்து இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் ஐயா அப்படிங்கிறான். ஆனாலும் அந்த டிராகன் வெக்கமே இல்லாம என்ன சொல்லுது, இல்ல இல்ல நான் நிறைய எனர்ஜியை வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் வந்து தூங்கி தான் அதெல்லாம் ரெக்கவர் பண்ணணும் அப்படிங்குது. இவனும் பாக்குறான், சரிங்க உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டார்க் எனர்ஜியை ரிஃபைன் பண்ற வேலையில இறங்க ஆரம்பிக்கிறான். இந்த எனர்ஜியை ரிஃபைன் பண்றது அப்படிங்கிறது ஈஸி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல போய்கிட்டு இருக்கு. வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இந்த பையன் பாக்குறான், என்னடா ஒரு மாசம் ஆச்சு, அங்கிள் இன்னும் வெளியில வரல, அவருக்கு ஏதாவது ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வருத்தப்படுறான். அந்த தண்ட கர்மாந்திர பீஸ்ட் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஒருவேளை செத்து போயிருப்பானோ அப்படிங்குது. நம்ம பறவை போய் பயங்கரமா அட்டாக் பண்ணுது, என் மாஸ்டரை பத்தி இந்த மாதிரிலாம் பேசின அவ்வளவுதான் உனக்கு அப்படிங்குது. இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல கூஃபங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கு, அப்படிலாம் எதுவும் ஆயிருக்காது அப்படிங்கிறாங்க. ஆனாலும் இன்னொருத்தன் என்ன சொல்றான், இல்ல இல்ல டெவில் கிங் பயங்கர ஸ்ட்ராங் தெரியுமா, எனக்கு தெரிஞ்சு அவன் செத்து போயிருப்பான் அப்படின்னு உடனே அவனுமே நம்ம பறவை போட்டு பயங்கரமா அட்டாக் பண்ணுதுங்க. ஆனா ஃபேர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல டீமன் வெல் வந்து பார்த்தோன்னா இன்டாக்டா தான் இருக்கு, அப்ப அவன் உயிரோட தான் இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்ல அப்படிங்கிறாங்க. இவன் என்ன சொல்றான், நம்ம ஒரு மாசம் வெயிட் பண்ணி பார்ப்போம், அவர் வெளியில வரலன்னா நம்ம உள்ளுக்குள்ள போய் பார்க்கலாம் அப்படின்றான். இப்போ ஒரு மாசம் மறுபடியும் ஆயிடுச்சு, அவன் இன்னும் வெளியில வரல. இவன் என்ன சொல்றான், நான் உள்ள போய் செக் பண்ண போறேன் அப்படிங்கிறப்போ ஃபேரி விட மாட்டாங்க. இல்ல இல்ல அது ரொம்ப ஆபத்து, நம்ம போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அந்த பீஸ்ட்டுமே வேண்டாம் வெயிட் பண்ணலாம் அப்படிங்குது. இவன் என்ன சொல்றான், வீட்டில் ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான், நான் என்னதான் பண்றது, என்னால் வெயிட் பண்ண முடியாது அப்படிங்கிறான். இப்போ நம்ம பறவை யோசிக்குது, ஓ என் மாஸ்டர் ஒய்ஃபையே ஒருத்தன் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறானா, என்ன திமிரு அவனுக்கு அப்படிங்குது. இவங்க இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த காட் ஜெனரல் வராரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, கூஃபங்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவன் வந்து டார்க் எனர்ஜி அப்படிங்கிறத ரிஃபைன் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதுக்கு வந்து நேரமாகும், இன்னும் ஒரு சில மாசங்கள் கூட ஆகும், நான் உன்னோட இடத்துக்கு திரும்ப அமுச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனை பார்த்து கேட்கிறாரு. அவன் என்ன சொல்றான், இல்ல இல்ல நான் இன்னும் ஒரு மாசம் வெயிட் பண்றேன் அப்படிங்கிறான். சரின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இப்போ ஃபேர் என்ன யோசிக்கிறாங்க, இவனுக்காக காட் ஜெனரல் எதுக்காக வந்தாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ மறுபடியும் ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க. அவர் வந்து மறுபடியும் என்ன சொல்றாரு, இங்க பாரு லேட் ஆகும், நீ இங்க இருந்து கிளம்பி போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கிளம்பி போறேன் அப்படிங்கிறான். அங்க இருக்க மத்தவங்க என்ன சொல்றாங்க, சரிங்க எங்களையும் திரும்ப அமிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. மனுஷன் ரொம்ப ஈஸியாவே ஒரு போர்ட்டலை ஓப்பன் பண்ணி அவங்க எல்லாருமே கூப்பிட்டு போயிட்டாரு. ஸோ ஃபேரியும் நம்ம பறவை மட்டும் இங்க இருக்கு. ஃபேரி பாக்குறாங்க, என்னையா அந்த மனுஷன் ஜஸ்ட் கையை அசைச்சான் ஒரு போர்ட்டல் ஈஸியா ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் போய் ரொம்ப காலம் ஆச்சு, என்னடா வரலையேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. ஸோ இவங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாரும் போயாச்சு. இப்போ இந்த ஆள் அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்கறான், என்ன நீ மட்டும் வந்திருக்க, மத்தவங்களாம் எங்க அப்படின்னு கேட்டா அவங்களாம் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறா. என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. இங்க தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care, bye.